ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். என்னங்க டெய்லி மட்டன் குழம்பு, வார வாரம் மட்டன் குழம்பு அப்படின்னு நினைப்பீங்க. பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஸ்மெல்லு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா மட்டன் குழம்பும் ஒரே மாதிரி தான். தனியாக எடுத்திருக்கேன், ரெண்டே ரெண்டு வரமிளகு எடுத்திருக்கேன், ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கல, அப்படியே செவக்க வறுத்துக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகா இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டேன். பாருங்கள், நான் ஒரு கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மட்டனை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு அரை தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வீட்டில் அரைச்ச வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். போதும், இவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிட்டா இதெல்லாம் நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை வேகமாக வச்சுக்கோங்க. அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அஞ்சு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்தாச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு சின்ன பீஸ் தேங்காய் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நான் அதிகம் சேர்க்கல, அதிகம் சேர்த்தா நல்லா இருக்காது, அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் எண்ணெயில் சேர்க்குறது. நம்ம வறுத்து வச்சதெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். பாருங்கள், இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கறி சேர்த்துக்கலாம். கூட மிக்சி கழுவணும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து வேவிச்சு போட்டிருக்கிறேன், அப்படியே சேர்க்கல, அஞ்சு விசில் விட்ருக்கேன். அதே மாதிரி பாருங்கள்.